மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் திங்கள் மூன்று இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி அறுபத்தி இரண்டு. வாழ்க்கை துணைக்கான விதிகள் பனிரெண்டு. தனிமையை மதியுங்கள். நான் தனியாக இருக்க விரும்புகிறேன். நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்த உரிமைகள், மரியாதை, தனிமை, நம்பிக்கை, நேர்மை ஆகியவை. இவை எல்லாவற்றிலும் தனிமைத்தான் மற்றவர்கள் தொடக்கூடாததாக, அத்துமீறி நுழையக்கூடாததாக, மிகவும் புனிதமானதாக இருக்கிறது. உங்கள் தனிமையை உங்கள் துணைவர் மதிக்க வேண்டும் என விரும்புவது போல் அவருடைய ஏகாந்தத்தையும் நீங்கள் மதிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் மற்ற எல்லாவற்றையும் நம்பிக்கை, மரியாதை, நேர்மை கேள்வி கேட்க வேண்டியிருக்கும். இவையெல்லாம் உங்கள் இருவரிடமும் இல்லை என்றால் நீங்கள் பெற்றிருப்பது உறவென்று சொல்ல முடியாது. அதனை என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஆகவே நாம் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஆரோக்கியமான உறவிருப்பதாக நினைக்கிறோம். இதன் பொருள் நீங்கள் உங்கள் துணைவரின் தனிமைக்கு மரியாதை கொடுக்கிறீர்கள் எல்லா இடங்களிலும். உங்களிடம் அவர் சிலவற்றை பற்றி சொல்ல விரும்பவில்லை, விவாதிக்கவில்லை என்றால் அவருடைய உரிமை அது. அந்த உரிமையை கீழ்கண்டவற்றின் மூலமாக மாற்ற உங்களுக்கு உரிமை இல்லை. நல்ல வார்த்தை சொல்லி தாஜா பண்ணி பயமுறுத்தல், உணர்வு அடிப்படையில் பிளாக்மெயில் செய்தல், லஞ்சம் கொடுத்தல், அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய மற்ற சலுகைகளை தடுத்தல், மறைமுகமாக வேறு ஏதாவது வழிமுறைகளை முயல்வது அல்லது கண்டுபிடிப்பது, அவர்களை வசீகரித்து அவர்களிடமிருந்து விஷயங்களை பெற நினைப்பது கூடாது, நிச்சயம் கூடாது. தனிமையை மதிப்பது என்பது ஏதோ மற்றவருடைய கடிதத்தை பிரிக்காமல் இருப்பதும், தொலைபேசி அழைப்புகளை கேட்காமல் இருப்பதும், இமெயிலை அவர்களுக்கு தெரியாமல் படித்து பார்க்காமல் இருப்பதோ அல்ல. அவர்கள் சுதந்திரமாக குளியலை பயன்படுத்த தடை போடாமல் இருப்பது கூட தனிமையை மதிப்பது தான். ஓரளவு கருணையும் பெருந்தன்மையும் நமது வாழ்க்கையில் நமக்கு தேவை. இரண்டு பேர் ஒரு பாத்ரூமை பயன்படுத்துவது விரும்பத்தக்கதல்ல. இது மிகவும் மோசமானது. அவ்வாறு செய்யாதீர்கள். வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு முறை சொன்னார், அவர் ஐம்பத்தி ஆறு வருடங்கள் அல்லது எவ்வளவு வருடமும் மணவாழ்வை தொடர முடிந்ததற்கு காரணம் தனித்தனி பாத்ரூம்கள் தானாம். ஆகவே உங்களுடையதை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். துணைவரின் ஏகாந்தத்தில் ஊடுருவாமல் இருங்கள். இந்த விதியை நீங்கள் உங்கள் துணைவருக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் விரிவுபடுத்துங்களேன். அப்படி ஒருவேளை மற்றவர் விஷயத்தில் எட்டி பார்க்க வேண்டியது அவசியம் என நீங்கள் எண்ணினால் ஒரு முறை யோசித்துக் கொள்ளுங்கள். தேவையா என்பதை உங்களிடமே கேட்டு பாருங்கள். ஏனெனில் எட்டி பார்த்த பின் அந்த உண்மை உங்களால் ஜீரணிக்க முடியாததாக இருக்கலாம். ஆனால் என்ன செய்வது, அதை நீங்கள் தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.